ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, சுமார் 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடியது தான் லீப் வருடம் அப்படின்னு நமக்கு தெரியும். இதுல கடந்த லீப் வருடமானது 2020ஆம் ஆண்டு வந்திருக்குங்க. தற்போது 2024 நம்ம அடியெடுத்து வைத்திருக்கோம். அதனால இந்த 2024 வரக்கூடிய பிப்ரவரி மாதத்துல லீப் வருடமானது வந்துள்ளது. லீப் வருடம் அப்படிங்கிறது வேற ஒன்றும் கிடையாதுங்க. பிப்ரவரி மாதம் எப்பவுமே 28 நாட்கள் வந்து காணப்படும். இந்த லீப் ஆண்டுல மட்டும் பிப்ரவரி மாதத்துல ஒரு நாள் கூடி 29 நாட்களாக வந்து காணப்படும். அந்த வகையில் 2024ஆம் ஆண்டு லீப் வருடத்துல பிப்ரவரி மாதத்துல என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் சிம்மராசி நேயர்கள் அடைய போறாங்க, அவர்களுடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட ஒரு முன்னேற்றமானது ஏற்பட போகுது, கிரக அமைப்புகள் எல்லாம் சாதகமாக இருக்கா அப்படின்ற நிறைய தகவல்களை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிப்ரவரி மாதத்தில் சூரியன் மற்றும் செவ்வாய் பகவானோட சேர்ந்து ஒரு சேர்க்கையானது ஏற்பட போகுது. அதாவது சூரியன் செவ்வாயோட பாதி நாட்களும் சனியோடு சேர்ந்து பாதி நாட்களும் வந்து பயணம் செய்ய போகிறாங்க. அப்படிப்பட்ட இந்த பிப்ரவரி மாதத்தில் மகரத்திலும் கும்பத்திலும் புதுவிதமான கூட்டணிகள் வந்து உருவாக போகுதுங்க. இந்த கிரகங்களினுடைய புதுவிதமான கூட்டணியால் சிம்மராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான யோகங்களானது கிடைக்க போகுது, என்னென்ன பாதிப்புகள் அவங்க சந்திக்கணும் அப்படின்ற சில முக்கியமான தகவல்களை எல்லாத்தையும் தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வாங்க.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
ராசிநாதனாக இருக்கக்கூடியது சூரிய பகவான். அப்படிப்பட்ட சூரிய பகவான் செவ்வாய் பகவானோடு சேர்ந்து இந்த மாதத்துல வந்து சேர்க்கை வந்து நடைபெறுதுங்க. இந்த சேர்க்கை 6வது வீட்டில் நடைபெறுவதனால பஞ்சமஸ்தானமான 5வது வீட்டில் சுக்கிர பகவானும் சஞ்சரிக்கிறதுனால நல்ல அமைப்புகளானது ஏற்படும். அதாவது சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விதமான வகைகளில் முன்னேற்றங்களானது ஏற்படும்னு சொல்லப்படுதுங்க. சுக்கிர பகவானும் புதனும் இடம்பெயர்ச்சியாகி புதுவிதமான கூட்டணிகளை எல்லாம் உருவாக்கக்கூடிய நேரத்தில் தாராள பணவரவு அப்படிங்கிறது ஏற்படும். அதாவது இதுவரைக்கும் உங்களுடைய பொருளாதார நிலையில ஏற்பட்டிருந்த தடைகள், தாமதங்கள், சங்கடங்கள், பிரச்சனைகள் போன்ற அனைத்துமே வந்து சரியாகும். பொருளாதார ரீதியாக இருந்த வந்த நெருக்கடிகள் எல்லாம் குறைந்து தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகக்கூடிய அற்புதமான மாதம் அப்படின்னு கூட இந்த மாதத்தை நம்ம சொல்லலாம். என்னதான் பொருளாதார ரீதியாக நீங்கள் ஒரு சில பிரச்சனைகளை கடந்து வந்தாலுமே கூட கணவன் மனைவிக்கு இடையே தேவையற்ற கருத்து வேறுபாடுகளானது உண்டாகும். இதனால கணவன் மனைவி இருவருமே பேச்சில் நிதானத்தை வந்து கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சொல்லப்போனால் சிம்மராசி நேயர்களுக்கு எப்போதுமே முன்கோபம் அப்படிங்கிறது அதிக அளவு தாங்க காணப்படும். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முன்கோபத்தை எல்லாம் குறைத்து கொள்வது, குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களை அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது.
உடல்நிலையில சின்ன சின்ன ஆரோக்கிய குறைகளானது ஏற்பட்டாலுமே கூட பெரிய அளவில் என்ன ஒரு பாதிப்புமே உங்களுக்கு ஏற்படாதுங்க. அதனால அதை பற்றியெல்லாம் கவலைப்பட தேவையில்லை. பண விஷயங்களை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி நேயர்களே, பிப்ரவரி மாதத்துல பணம் கொடுக்கல் வாங்கல்ல யாரையும் நம்பி பெரிய தொகைகளை எல்லாம் கடனாக மட்டும் கொடுத்துறாதீங்க. ஒருவேளை நீங்க அது போல செய்துட்டீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திக்க வேண்டி வரும். ஆனால் இது போல விஷயங்களை செய்யாமல் நீங்கள் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா வீண் விரயங்கள் எல்லாம் ஏற்படுவதை கண்டிப்பாக வந்து தவிர்த்துக்கலாங்க. தொழில் மற்றும் வியாபார விஷயங்களை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமானது இருக்கும். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாகவே காணப்படுது. எதிர்பார்த்த உதவிகளும் கிடைப்பதற்கான நிறைய வாய்ப்பு காணப்படுது. கூட்டுத்தொழில் செய்யக்கூடியவங்களா இருக்கீங்கன்னா கூட்டாளிகளால் நிம்மதி குறைவானது ஏற்படுங்க. அதனால் அந்த விஷயத்துலலாம் ரொம்பவே நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றும் வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை பளுவானது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். என்னதான் நீங்கள் கஷ்டப்பட்டு வேலை செய்தீங்க அப்படின்னா கூட உங்கள் கூட பணிபுரிபவர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு ஏற்படும். இதனால் எவ்வளவு பெரிய கஷ்டமான வேலையாக இருந்தாலும் அதை எல்லாமே நீங்கள் வந்து ஈஸியாக வந்து செய்ய முடியும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எப்பவுமே சிம்மராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக அவங்க உழைக்கிறதை விட மற்றவர்களுக்காக போராடக்கூடிய குணாதிசயத்தை வந்து பெற்றிருக்கக்கூடியவங்க. அதனாலேயே அவங்கள எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இவங்ககிட்ட ஒரு காரியம் சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள்ட்ட நமக்கு உதவி கிடைக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது அப்படின்னா அது சிம்மராசி நேயர்கள்ட்ட மட்டும்தாங்க இருக்கும். ஏன்னா ரொம்பவே தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடியவங்க, எதையும் வந்து நம்மளால செய்ய முடியும் அப்படின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க தான். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த மாதத்துல இருக்கக்கூடிய காரிய தடைகள் எல்லாமே வந்து நீங்கிடும். வழக்கு விவகாரங்கள் எல்லாம் உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குங்க. உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாமே விலகி காணப்படும். பொருளாதாரமானது உயர்ந்து நீங்க நினைத்த காரியத்தை உங்களால வெற்றிகரமா வந்து செய்து முடிக்க முடியும். தாமதமான காரியங்கள்ல கூட நிறைய வேகமானது பிடிக்குங்க. வீண் கவலைகள் உங்களை விட்டு விலகி போகும். அடுத்தவர் விஷயங்கள்ல மட்டும் நீங்க தலையிடாம இருந்தீங்க அப்படின்னா போதும். இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான வாய்ப்புகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். மேலும் எல்லா துறைகளிலுமே உங்களுக்கு லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால உத்தியோக விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எதை பற்றியுமே நீங்க கவலைப்பட தேவையில்லை. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் கூட தற்போது தீர்ந்து மேலதிகாரிகளோட ஒரு விதமான இணக்கமான சூழ்நிலை உங்களுக்கு காணப்படும். குடும்பத்துல இதுவரைக்கும் தடைப்பட்டு வந்த சுபகாரியங்கள் எல்லாமே இனி ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். திருமணமாகாமல் இருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு திருமண முயற்சிகள் அனைத்தும் சாதகமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். மேலும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டுங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி கணவன் மனைவி இருவரும் ஒருவரது பேச்சை மற்றவர்கள் கேட்பதன் மூலமா வீட்டில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து தவிர்க்க முடியும். பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப நீங்க கவனமா இருக்கணும். நட்பு ரீதியில நிதானத்தை கடைபிடிப்பது உங்களுக்கு நிறைய நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்குங்க. சிம்மராசியை உடைய பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எடுத்த காரியத்தை எல்லாம் திறமையாக செய்து முடித்து மற்றவர்களுடைய பாராட்டுக்களை வந்து பெற போறீங்க.
தடைகள் விலகி பணவரவானது உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையிலே வந்து அமைஞ்சிருக்கு. கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துல ஆன்மீகத்துல நாட்டமானது அதிகரிக்கலாம். அதாவது கலைத்துறையில இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் மனோ தைரியமானது அதிகரிக்கும். இப்படி உங்களுடைய மனதுல தைரியம் அதிகரிக்கும் பொழுது எந்த ஒரு செயலா இருந்தாலும் அதை நீங்க அசால்ட்டா வந்து செஞ்சு முடிச்சிடுவீங்க. சொல்லப்போனா சிம்மராசி நேயர்கள் எப்போதுமே ரொம்ப ஷார்ப் மைண்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். புத்தி தெளிவானது அவங்க கிட்ட காணப்படும். இதனால எந்த ஒரு விஷயம் செய்வதா இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து தான் செய்வாங்க. தொழிலையும் அதே போலதாங்க ரொம்பவே திருப்திகரமான சூழ்நிலையானது இப்போ ஏற்பட போகுது. தொழில் தொடர்பான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு அனுகூலமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அதாவது எந்த தொழில் நீங்கள் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா கூட அதை இந்த டைமில் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக அது வந்து ஒரு விதமான முன்னேற்றத்துக்கு வந்து உங்களை கொண்டு செல்லும். மேலும் எதிர்பார்த்த பதவி உயர்வு உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டுங்க. அரசியல் துறையில இருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதத்துல சந்தோஷமான நிலையானது காணப்படும். மேலிடத்துல இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் அனைத்தும் நீங்கி உங்களுக்கு சாதகமான பலன்களானது கிடைக்க போகுது. நீங்க எதிர்பார்த்த உதவிகள் எதிர்பார்த்த நேரத்துல கண்டிப்பாக கிடைக்கும். நண்பர்கள் மூலமா நிறைய உதவிகள் வந்து இந்த டைம் உங்களுக்கு கிடைக்குங்க. அதனால கவலைப்படாம இருக்கலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி மட்டும் இல்லாம விளையாட்டு விஷயங்களிலும் ரொம்ப ரொம்ப சாதகமான பலன்கள் எல்லாம் காணப்படும். மேலும் இந்த மாதத்துல ஒரு சில பிரச்சனைகளானது ஏற்பட்டாலுமே கூட அவை அனைத்தையும் தீர்த்து முடிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு அனுபவமும் அறிவும் உடல்ல இருக்கக்கூடிய வலிமையும் தன்னம்பிக்கையும் அதிகரித்து காணப்படும். தன்னம்பிக்கை ஒன்று நமக்கு அதிக அளவு இருந்தாலே போதும், நம்மளால நிறைய விஷயங்களை செய்ய முடியும். ஒருவேளை நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள்ல தோல்வியை நம்ம சந்தித்தாலுமே கூட நம்ம மனதில் தன்னம்பிக்கையானதும் தைரியமும் அதிகரித்து இருந்தால் அதை எல்லாத்தையுமே வந்து மீண்டு கொண்டு வர முடியும். அந்த வகையில் சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதம் ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை எல்லாம் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்குங்க. கவலைப்பட தேவையில்லை. இது வரைக்கும் இழந்த அத்தனையும் நீங்கள் மீட்டெடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாட்கள். இந்த 29 நாட்களுக்குள்ள மிகப்பெரிய ராஜ யோகத்தையும் நீங்கள் வந்து அடைவீங்க. இவை அனைத்திற்குமே உங்களது விடாமுயற்சி அப்படிங்கிறதும் தன்னம்பிக்கையும் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை வச்சுட்டு நீங்கள் என்ன விஷயம் செஞ்சீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக அதில் உங்களுக்கு லாபமானது உண்டுங்க. எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தும் நடைபெறக்கூடிய அற்புதமான காலகட்டத்தில் தான் இப்போ நீங்கள் காணப்படுறீங்க. மேலும் இந்த மாதம் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகள் நடைபெறுவதற்கும் ஏற்படக்கூடிய தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகுவதற்காக குலதெய்வத்தை வந்து வணங்கிட்டு வாங்க. எல்லா விதமான வாய்களும் உங்களுக்கு நன்மையானது ஏற்படும். மேலும் நீங்க எதிர்பார்த்த காரிய வெற்றிகளானது உங்களுக்கு கிடைக்கப் போகுது. உடல் ஆரோக்கியமும் ஏற்படுங்க. சிம்மராசி நேயர்களுடைய சந்திராஷ்டம தினங்கள்னு பார்க்கையில பிப்ரவரி மாதம் 13 மற்றும் 14ஆம் தேதி சந்திராஷ்டம தினங்களாக காணப்படுது. அன்றைய தினத்துல ரொம்பவே கவனத்தோடு இருந்துக்கோங்க. முக்கியமான விஷயங்கள் எதையும் அன்றைய தினம் செய்ய வேண்டாம். உங்களுடைய அதிர்ஷ்டகரமான தினங்களாக பிப்ரவரி 6 மற்றும் 7ஆம் தேதி காணப்படுகின்றன.
அன்றைய தினத்துல நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு மென்மேலும் வெற்றிகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். இந்த பதிவின் மூலமா லீப் வருடத்துல பிப்ரவரி மாதம் 29க்குள்ள என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் சிம்மராசி நேயர்கள் அடைய போறாங்க அப்படின்ற தகவல்களை எல்லாத்தையும் தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் மறக்காம வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.